வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் காவிரின்ற சீரியல் மூலயமா 2001ஆம் ஆண்டு அறிமுகமானவங்க தான் meera Vasudevan. இவங்க இந்த சீரியலுக்கு அப்புறம் பெண், சித்தி 2, சூரிய வம்சம்னு பல suntv சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இதே போல் உன்னை சரண நடந்தேன், ஆட்டநாயகன் இப்படி சில tamil திரைப்படங்கள்லையுமே meera அவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இப்போது ரீசண்டாக ஒளிப்பதிவாளர் விபின்றவங்களோட 3ஆம் திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்திற்கு பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. tamil சார்பாக நாங்களும் இவங்களோட திருமணத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயம் இவங்களோட சோசியல் மீடியாவில் போய் பலருமே இவங்க 3வது திருமணம் ஏன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. meera அவங்க 2005ஆம் ஆண்டு விஷால்ன்றவங்களோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சதுனால அதுக்கப்புறம் 2012ஆம் ஆண்டு ஜான்றவங்களோட இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த திருமணமும் விவாகரத்தில் முறிஞ்சுது. கருத்து வேறுபாடுகள் வர்றது எல்லோரோட வாழ்க்கையிலையும் சகஜம்தான். அதுதான் meera அவங்களுக்கும் நடந்திருக்கு. இதில் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சனம் பண்ணுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. meera Vipin ஜோடிக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.